காலை வணக்கம். இது ஒரு இனிமையான நாள். ஒரு புதிய நாள், ஒரு புதிய ஆரம்பம். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனக்குள் சந்தோஷம் பொங்குகின்றது. என்னையே எனக்கு பிடிக்கிறது. நான் புத்துணர்வுடன் இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் மிகவும் அழகாக இருக்கிறேன். நான் அமைதியாக இருக்கிறேன். என் உடலில் ஒவ்வொரு அணுவிலும் ஆரோக்கியம் நிறைந்திருக்கிறது. எனக்குள் மிகுந்த சக்தியை நான் உணர்கிறேன். நான் காண்பதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நான் வசீகரமானவன். நான் இனிமையானவன். எனக்குள் இருக்கும் காந்த சக்தியை உணர்கிறேன். என்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் என்னிடம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். என் செல்வ வளத்தின் மூலாதாரம் நானே. எனக்குள் அன்பும் சக்தியும் நிறைந்திருக்கின்றன. என் எண்ணங்களில் அன்பும் சக்தியும் நிறைந்திருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் என் எண்ணங்கள் வலிவடைகின்றன. ஒவ்வொரு நாளும் என் உணர்வுகள் வலிவடைகின்றன. என் எண்ணங்களில் எல்லைகள் இல்லை. என் வாழ்வில் எதையும் என்னால் உருவாக்க முடியும். என் எண்ணங்களே என் வலிமை. என் எண்ணங்கள் மிகவும் சிறப்பானவை. என் வாழ்வில் பல நல்ல வாய்ப்புகள் உள்ளன. பிரபஞ்சத்தில் இருந்து பல பரிசுகளை பெற நான் தயாராக இருக்கிறேன். பிரபஞ்சத்தில் இருந்து எதையும் பெற எனக்கு தகுதி இருக்கிறது. எனக்குள் அன்பு, அமைதி, தன்னிறைவு, சந்தோஷம் நிறைந்திருக்கிறது. என் வாழ்வில் சந்தோஷத்தையும் வளத்தையும் நான் உருவாக்குகிறேன். என் தேவைகளை உணர்ந்து என் வாழ்வை வடிவமைத்துக் கொள்கிறேன். என் தேவைகளை உணர்ந்து தேவையானவற்றை என் வாழ்வில் உருவாக்குகிறேன். நான் உருவாக்கும் ஒவ்வொரு விஷயமும் என் வாழ்வில் மிகுந்த சக்தியை தருகிறது. என் எண்ணங்களில் சக்தியை நான் உணர்கிறேன். இந்த சக்தியை நான் சிறந்த முறையில் பயன்படுத்துகிறேன். என் தேவைகளை சக்தியுடன் நிறைவேற்றுகிறேன். பணம் மற்றும் செல்வ வளத்தை ஒரு காந்தம் போல வசீகரிக்கிறேன். மிகுந்த சக்தியுடன் நான் பணத்தை வசீகரிக்கிறேன். என் வாழ்வில் பல விஷயங்கள் இப்பொழுது மிகவும் சுலபமாக நிறைவேறுகின்றன. எனது உள்ளுணர்வை நம்பி நான் செயல்படுகிறேன். என் ஆழ்மனம் எப்பொழுதும் என்னை சரியான வழியில் அழைத்துச் செல்கிறது. எனக்கு தேவையான பணம் எல்லாம் எனக்காக காத்திருக்கிறது. அதை பெறுவதற்கு என் மன கதவுகளை திறக்கிறேன். பணத்தை பற்றிய பயங்கள், தயக்கங்கள் ஆகிய எல்லாவற்றையும் களைந்து விட்டேன். வாழ்வில் மிகச் சிறந்தவற்றையே அடைய எனக்கு தகுதி இருக்கிறது. பணத்தை பற்றிய மூட நம்பிக்கைகள் ஆகிய எல்லாவற்றையும் மனதில் இருந்து களைந்து விட்டேன். பணத்தை பெற நான் தயாராக இருக்கிறேன். பணத்தை பெற நான் ஆவலாக இருக்கிறேன். வாழ்வில் பணம் முக்கியமானது என சந்தோஷமாக ஒப்புக்கொள்கிறேன். இதை மகிழ்ச்சியுடன் சொல்கிறேன். எனக்கு பணம் தேவை. நான் பணத்தை விரும்புகிறேன். என் வாழ்வில் பணம் நிறைந்திருக்கிறது.
நான் பணத்தை சந்தோஷமாக சம்பாதிக்கிறேன். நான் பணத்தை பயமின்றி செலவழிக்கிறேன். நான் மிகப்பெரிய அளவில் சந்தோஷமாக சேமிக்கிறேன். பணம் மிகப்பெரிய சக்தி. அது எனக்குள் பிரவாகமாக பெருக்கி எடுத்து ஓடுகிறது. பணத்தை பெறுவதற்கு எனக்குள் இருக்கும் தடைகள் எல்லாம் மறைந்துவிட்டன. பணத்தை பெறுவதற்கு எனக்குள் இருந்த தடைகள் எல்லாம் மறைந்துவிட்டன. வளமான வாழ்வு இயற்கையாகவே எனக்கு சொந்தமானது. அதை நான் மகிழ்ந்து அனுபவிக்கிறேன். வளம் நிறைந்த வாழ்வு என்னுடையதாகும். என்னை நானே முழுமையான வளத்துடன் காண்கிறேன். வளம் நிறைந்த உலகில் நான் வாழ்கிறேன். எனக்கு தேவையான எதையும் என்னால் பெற முடியும். வசதி வாய்ப்புகளை பெற எனக்கு தகுதி இருக்கிறது. நான் சிறப்பான முறையில் செயல்படுகிறேன். நான் மிகவும் வெற்றிகரமாக வாழ்கிறேன். என்னையே நான் அடிக்கடி பாராட்டிக் கொள்கிறேன். என்னையே நான் நேசிக்கிறேன். தவறுகள் நேர்ந்தால் என்னையே நான் மன்னித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு தவறும் ஒரு படிப்பினையாகும். நான் படிப்பினை பெற தயாராக இருக்கிறேன். செல்வ வளங்களை என் வாழ்வில் வரவேற்க நான் தயாராக இருக்கிறேன். நான் எதை செய்தாலும் மிகுந்த கௌரவத்துடன் செய்கிறேன். மிகுந்த ஒளி நிறைந்த பாதையை தான் நான் எப்பொழுதும் தேர்ந்தெடுக்கிறேன். நான் உண்மையானவன். நான் வெற்றிகளை மனதார அனுபவிக்கிறேன். நான் உண்மையானவன். என் வெற்றிகளை மனதார அனுபவிக்கிறேன். அடிக்கடி என்னையே நான் பாராட்டிக் கொள்கிறேன். எனக்கு தேவையானவற்றை நிறைவாக பெறுகிறேன். வாழ்வில் மிகச் சிறந்தவற்றையே அடைய எனக்கு தகுதி இருக்கிறது. என் நம்பிக்கை என் வாழ்வில் பல நல்ல விஷயங்களை உருவாக்குகிறது. நான் வசதியாக வாழ்கிறேன். பணம் பல வழிகளில் என் வாழ்வில் வந்து சேருகிறது. என் சக்தி என் வாழ்வில் பல வழிகளில் பாய்கிறது. என் வாழ்வில் எப்பொழுதும் வரவு செலவை விட அதிகம். முன்பு எப்பொழுதும் இருந்ததை விட எல்லாமே என் வாழ்வில் நிறைந்திருக்கிறது. எல்லாமே எனக்கு கிடைக்கும் நிலையில் இருக்கிறது. பிரபஞ்சத்தில் அளவற்ற வளங்களுடன் நான் இணைந்து விட்டேன். எனக்கு பிடித்ததை செய்கிறேன். பணமும் வளமும் எனக்கு நிறைந்து கிடைக்கின்றன. இந்த பிரபஞ்சத்திற்கு பல சிறப்பான நன்மைகளை நான் செய்கிறேன். பிரபஞ்சம் பல நன்மைகளை என் மீது பொழிகிறது. என் வாழ்வு என் கையில் தான் இருக்கிறது. என் வாழ்வை நானே வடிவமைத்துக் கொள்கிறேன். இப்பொழுது நீங்கள் கேட்ட நல்வாக்கியங்களை தினம் தினம் கேட்பதன் மூலம் உங்கள் மனதில் நல்லெண்ணங்களை அதிகரிக்கச் செய்யும். இதில் சில குறிப்பிட்ட நல்வாக்கியங்கள் மட்டுமே உள்ளன. உங்களுக்கு தேவையான நல்வாக்கியங்களை நீங்கள் இணைத்து கொண்டு அதை பதிவு செய்து தினமும் கேட்பதன் மூலம் நல்ல எண்ணங்களை பெறலாம். மீண்டும் மற்றொரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.